எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இதில் வந்து வெங்காயம், தக்காளி, கறி மசாலா பட்டை போட்டு வதக்கிட்டோம். இது வதங்கட்டும் நல்லா. இப்போ என்ன இதில் ஆட் பண்ணியிருக்கேன்னா, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் தான் நிறையா சேர்த்துக்கிறோம். மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். அங்கே இதுக்கிட்ட பாரு, பீரோல்கிட்ட இருக்கும், ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து மிக்சி போட்டுருவோம். நாட்டுக்கோழி குழம்பு இட்லிக்கு, தோசைக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். கதவு திறந்த மாதிரி இருந்துச்சு, பார்த்து கீழே உட்காந்து இது பண்ணி. நேற்று மாதிரி ஃபோனை போட்டுறாத, உடஞ்சிடாம. க்ளோஸ் பண்ணிடாம அப்படியே வை. மாட்டு மாட்டு மாட்டிதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வதக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுவோம். மஞ்சத்தூள், இப்போ அரைச்ச மசாலாலாம் அதில் கொட்டிட்டு வதக்கிடுவோம். எப்போவுமே இன்னைக்கு சண்டே வந்து மட்டன் எடுத்து சூப் வச்சுருவோம் இட்லிக்கு. இன்னைக்கு எடுக்கல, லேட் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு சட்னி வச்சிட்டேன். தக்காளி அது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க 9 மணிக்கு சாப்பிட்ருவாங்க. பசங்கள்லாம் லேட்டாக சாப்பிடுவாங்க. அதனால இதை கொஞ்சம் தோசை ஊற்ற போகிறோம் இன்னைக்கு. நல்லா வதங்கட்டும்.
யாருமே கமெண்ட் பண்ண காணோம், லைக் பண்ண காணோம். நல்லா செம்மையாக வாசனை வர்ற வரை நல்லா வதங்கட்டும். இது மிளகாப்பொடி, இது மல்லித்தூள், ரெண்டு போட போகிறோம். இந்த பக்கம் தோசை ஊற்றினோம்னா சாப்பிட்லாம். தோசை ஊற்ற போகிறேன் அடுத்த அடுப்பில். இந்த இருக்குது நம்மளுடைய கறி, சிக்கன், நாட்டுக்கோழி. இது வந்து வீட்டில் வளர்த்தது, கடையில் வாங்கினது இல்லை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற நேரம் ஃபாஸ்ட்டாக எரியும், இப்போ வந்து ஸ்லோவாக எரியிற மாதிரி. ஓகே, கரண்டி தான் சின்னமாக இருக்குது. இதில் 2 ஸ்பூன் போடுவேன் 1 கிலோவுக்கு. ஒரு ஸ்பூனுக்கு 2 ஸ்பூனு. இப்போ நான் 2 ஸ்பூன் போட்டுருக்கேன், 4 ஸ்பூன் போடுவேன். அப்புறம் லாஸ்ட்டில் இதில் மிளகு சீரகம் போட்டு இறக்குனா நல்லாயிருக்கும். யாரும் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Hi hi sir, Karuppasamy sir. நல்லா கொஞ்சம் மசாலா வாசனை போனாதான் நல்லாயிருக்கும். வந்துட்டாரா?
நாங்க பண்ணா ஒருத்தர் பண்ணிட்டாங்க.
அப்புறம் நேற்று பசங்க டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணாங்க, ட்ராயிங் பண்ணாங்க, அதையும் காமிக்கிறேன் முடியல. நான் கிச்சன் க்ளீன் பண்ணேன். நம்மளுடைய கிச்சன் பாருங்கள், நம்மளுடைய அன்னபூரணி தாய் இருக்கிறாங்க. இதான் நேற்று க்ளீன் பண்ணோம். ஓகே, நல்லா ஆவி வருது, நல்லா ஸ்மெல் வருது. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்லா வாசனை வந்துச்சு. நல்லா இது மட்டும் வாசனை வந்தால் பத்தாது, சிக்கனையும் நம்ம கோழியையும் போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா, அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். எந்த பொருளுமே ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நல்லா வதக்கணும்.
அப்படியே எடுத்து குக்கரில் ஒரு விசில் வச்சிட வேண்டியது. நல்லா வதக்குறது மட்டும் இதில் நல்லா வதக்கிட்டோம்னா அடுத்து குக்கரில் வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். அடுத்து தோசை ஊற்றணும். இன்னைக்கு தோசைக்கு இட்லி ஊற்றலை, ஓயாமல் இட்லியை ஊற்றி ஊற்றி கழுவ முடியல. தோசை ஊற்ற போகிறேன். தோசையும் நாட்டுக்கோழி குழம்பும். ஓகே, நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைப்போம். அப்புறம் இன்னைக்கு நாங்கள் சண்டே எப்போவுமே பசங்களுக்கு ஒன்று கொடுப்போம். காலையில் எந்திரிச்ச உடனே என்னென்னா கண்டிப்பாக காட்டுறோம், கண்டிப்பாக காட்டுறோம். அந்த வீடியோ நான் எடுக்கலை. காலையில் சண்டே ஆனாவே என்னது கதவுலாம் வைக்காதீங்க, திட்டுவாங்க. பாருங்க, கை வச்சுட்டு போகிறாங்க கதவுல. எப்போவுமே சண்டே ஆனால் நாங்கள் மார்னிங் எந்திரிச்ச உடனே எல்லாருமே சாப்பிடுவாங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
எங்கடி தூங்கிடலாம்?
வேப்பிலை கஷாயம் எல்லாமே தூக்கி போட்டேன்.
புரியுதுங்களா?
நேற்று தொடச்சோம்ல, புதுசு எடுத்து தான், புதுசு எடுத்துக்கோங்க. வேப்பிலை அது வந்து பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்காது எப்போவுமே. இந்த மழை சீசன் கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகுதா, நாங்கள் மழை பெஞ்சாலும் பெய்யலைனாலும் ஆட்டோமேட்டிக் ஞாயிற்றுக்கிழமை வரவுமே அதை எடுத்துருவோம். மிளகு அது வீடியோ போடலான் இருந்தேன், டைம் ஆயிடுச்சு, அது போடலை. கொஞ்சம் வேப்பிலை, மிளகு, கற்பூரவள்ளி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நாங்கள் ஆடாதோட வச்சுருக்கோம். அது வெத்தலை, மிளகு, ஜீரகம் அதெல்லாம் போட்டு அரைச்சி காலையில் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுலேயே கொடுத்துறது. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பசங்க ஆரோக்கியமாக நல்லா சாப்பிடுவாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது உடம்புக்கு. பசங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வர வேண்டிய தேவையே கிடையாது. வாரத்தில் ஒரு தடவை கொடுங்க. அந்த காலத்துலலாம் நம்ம அம்மா மாதிரி தான் வேப்பிலையை உருட்டி அரைச்சி உருட்டி கொடுப்பாங்க. இப்போ நான் இதனோட கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது, சளி எல்லாம் பிடிக்காது. நல்லா வாசனை வந்துடுச்சு. அந்த பக்கத்தில் குக்கரில் தண்ணி காய வச்சோம்னா சீக்கிரமே விசில் வந்து சீக்கிரம் சமைச்சிடலாம். அதனால் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி அதில் குக்கரில் வச்சுருவோம், சீக்கிரம் குக் ஆயிடும்.
இந்த அடுப்பில் தண்ணி வச்சுட்டேன். இதை தண்ணி கொதிச்சிருச்சுன்னா அதில் எடுத்து இதை வலிச்சு போட்டுட்டு விசில் வச்சோம்னா நல்லாயிருக்கும். சீக்கிரம் குக் ஆயிடும்.
வாமா.
இந்த வரேன்.
நானும் மாட்டும்.
நல்லா வதங்குது.
தண்ணி முக்கா ஏய்.
ம், அழிங்க வந்து திட்டுவாங்க ஓனர்.
தள்ளுமா.
ஆ, இந்த வரேன்.
சாப்பாடு எடுத்து வைப்பியா?
அங்கே போய் கழுவ கூடாதா?
சாப்பாடு ரெடியா? வெளில சாப்பிடலாம்னு இருக்கேன்.
தோசை ஊத்த போறேன்.
ஆ, வெளில சாப்பிடலாம், பரவாயில்ல.
தோசை அப்படிலாம் சொல்லக்கூடாது.
என்னம்மா நீ?
கேட்டுக்கோ கேட்டுக்கோ, உங்க அப்பாட்ட தோசை ஊத்த போறேன்னு சொல்லு. ஆ, கேளு. கிளம்பிட்டாங்களா? தனி மருந்து கடை வேலாச்சு. எப்பவும் வெளியில வரங்காட்டி செஞ்சிருவேன். இன்னைக்கு பார்க்கல. வெளியில வந்துட்டாங்க, டைம் ஆயிடுச்சு. மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது, சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே மூடி வச்சிருவோம்.
சட்னி உப்பு பத்தலை. தோசை எப்படி வருதுன்னு தெரியல, நல்லா வருது, சூப்பராக இருக்குது. லட்சு எடுத்துக்கொண்டே கூட அப்பாங்க.
அவர் ஐயா தான் கை கழுவணும்.
செம்பை எடுத்துட்டு வா, அங்கே இருக்குது ஐயா ரூம்ல.
இருடி கழுவிட்டேன்.
எண்ணெய் பிசுப்பு வந்துருச்சா? இப்படி வந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தண்ணி இன்னும் பத்தலை. தோசை ரெடி ஆயிடுச்சு. செம்பு எடுத்துட்டு வா. தலையை மடிச்சு போடாம அப்படியே கீழே உருவுற மாதிரி வச்சுருக்கேன். இது பாருங்க, தோசை ரெடி ஆயிடுச்சு.
பார்த்து நம்ம வீட்டு தான் பாப்பா. நல்லா வதங்கிடுச்சு. உப்பு அப்புறம் தான் போடணும். நல்லா வதங்கி மசாலா மனம் சூப்பராக இருக்கும். தண்ணி கொதிச்சிச்சு. உப்பு ஊற்ற வேண்டியதான். தண்ணியும் கொதிச்சிச்சு பாருங்கள். நல்லா தண்ணி கொதிச்சிச்சு. சீக்கிரம் இன்னைக்கு சிக்கன் வெந்துடும். Ganapathi dress, thank you sir. Hi sir, good morning. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரிமோட் எங்கே வச்சுட்டு போனேன்?
இதை லாஸ்ட்டில் கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்டு விட்டு விசில் போட்டால் நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும். மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சது கொஞ்சம் போட போகிறேன். ஓகே, ரெண்டு விசில் போட்டு இறக்க வேண்டியதான். சீக்கிரமாக போச்சு. ஓகே பாய், நெக்ஸ்ட் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே பாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். EB bill எடுக்க வந்திருக்காங்க. ஓகே, எவ்வளோன்னு கேட்டீங்களா? போய் பாருங்க.